அருள்வெளி SIDDHAR JEEVASAMADHI SRIPERUMBUDHUR குருபூஜை அழைப்பு. 37ஆம் ஆண்டு மகா குருபூஜை பெருவிழா 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை, இரவு 7:30 மணி, 7:30 மணி, 8 மணி. ஆசான் பவர் பாண்டியன் திரைப்பட ஸ்டண்ட் இயக்குனர் சிலம்பாட்ட தரு காப்புகளை இரவு 9 மணி முதல் இசை. இரவு 12 மணிக்கு கற்பூர தீப ஜோதி அருள்வெளி டாக்டர் வி சதாசிவம் சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை. திங்கட்கிழமை 2/2025 திங்கட்கிழமை இரவு காலை 7 மணிக்கு 8 மணிக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்படும். 12 மணிக்கு அன்னப்பிரசாதம். 8056159990, 8056159990. Arulveli Siddhar Sadguru Baba. Arulveli Siddhar குருபூஜை. அருள்வெளி SIDDHAR மகாஜீவசமாதி 37ஆம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா அழைப்பிதழ் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 24/2/2025 திங்கட்கிழமை வரை ஸ்ரீபெரும்புத்தூர் வடமங்கலம் மாமல்லன் கல்லூரி செல்லும் வழியில் சென்னை அருகில் அமைந்துள்ளது. 8056159990, 8056159990, 9443520421, 9443520421. Srilasri Arulveli SIDDHAR Baba JEEVASAMADHI 37ஆம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா அழைப்பில் 2 தினங்கள் நடக்குது. இதில் வந்து முக்கியமானது 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் 24/2/2025 திங்கட்கிழமை மதியானம் வரையும் நடக்குது. அருள்வெளி SIDDHAR JEEVASAMADHI அனைவரும் வருக. 37ஆம் ஆண்டு குரு பூஜை.
நிகழ்ச்சி நிரல் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் நிறைய நிகழ்ச்சி வச்சுக்கோங்க. காலை ஞாயிற்றுக்கிழமை 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகள். இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு 12 மணிக்கு சிறப்பு தீபாராதனை மற்றும் வழிபாடெல்லாம் இருக்குது. மறுநாள் 24/2/2025 திங்கட்கிழமை காலை 7:30 மணிக்கு முற்றோதல், திருவாசக முற்றோதல். பிறகு மதியானம் 12 மணி அன்னதானத்தோட குருபூஜை நிறைவு பெறுகிறது. ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு நிறைய நிகழ்ச்சிகளுக்கு அனைவரும் வருக வருக வருக. ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து நம்ம சுங்குவார் சத்திரம் போகிற வழியில் இந்த இடம் அமைந்திருக்கிறது. சென்னை ஸ்ரீபெரும்புத்தூரிலிருந்து சுங்குவார் சத்திரம் செல்லும் சாலை ராஜீவ்காந்தி மெமோரியல் நினைவிடத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தூரம் நோக்கியா கம்பெனி எதிரில் சித்தர் அருள்வெளி சித்தர் பாபா ஜீவசமாதி உள்ளது. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTuber Siddhar Secrets 9382689814 9382689894. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது 9382689814. ஒரு கிலோ 5600 ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும்.
திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை 9382689814. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.